Bakthi Oli நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம். Aadi perukkuல தாலி மாத்தலையா? உங்களுக்காகவே ஒரு நாள் வந்து கொண்டிருக்கிறது, மாற்றிக்கொள்ளுங்கள். எப்படி Aadi perukkuல எப்படிங்க தாலி மாத்தாம இருப்பான்? மூணு நாள், அதாவது கல்யாணம் ஆகி புதுசு, மூணு நாள், மூணு நாள்ல தாலி மாற்றக்கூடாது. தலைக்கு தண்ணி ஊற்றிக்கல, மாற்றக்கூடாது. அப்போ என்ன பண்ணுவீங்க? அது ஒண்ணு. அடுத்தது aadi perukku திடீர்னு எங்க வீட்டுக்காரரு கூட்டு போறாரு, நீ மஞ்ச மஞ்ச கயிறு தான் கட்டிக்கிட்டு இருக்க, ஒரு செயின் வாங்கி தரேன், அதுல தாலியை கோத்துக்கோ, திருமங்கல்யத்தை கோத்துக்கோங்கிறாரு. போனோம், வாங்கிட்டு வந்துட்டோம். அம்மன்ட்ட வச்சு காலடியில வச்சு வாங்கிட்டு வந்துருங்க வீட்டுக்கு. உங்க பூஜை ரூம்ல பத்திரமா வச்சுக்கோங்க, பீரோல்ல, ரைட்டுங்களா? ஆனா aadi perukku அன்னைக்கு எங்க வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்தாரு. எப்ப? சாயங்காலம் வாங்கி கொடுத்தாரு. அம்மனுக்கு வச்சுட்டு வரும்போதே நைட்டு எட்டு மணி ஆயிடுச்சு. எட்டு மணிக்கு மேல தாலி மாத்தலாமா? மாத்தக்கூடாது. அப்ப நல்ல நாள் எங்க இருக்கு? உங்களுக்காகவே ஒரு நாள் வந்து கொண்டிருக்கிறது. உங்களதோ உங்களுடைய மனசுல அந்த நாள் ஓடுதா? என்ன? வரலட்சுமி நோன்பு. நீங்க தான் சொல்லிட்டீங்களே, வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு நீங்கள் உங்களுடைய தாலி சரடை என்கிற திருமங்கல்ய சரடை மாற்றிக் கொள்ளலாம். சரி, எங்க வீட்டுல வரலட்சுமி நோன்பு என்ற ஒரு வழக்கமே கிடையாது. எங்க மாமியார் கொண்டாடினது இல்லை, எங்க அம்மா கொண்டாடுவது இல்லை. ஆனால் வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு திருமங்கல்ய சரடை சா மாத்திக்கலாம்னு சொல்றீங்க. அதே மாதிரி aadi perukku அன்னைக்கு செயின்ல தாலி வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னா அதை போய் மாத்திக்கலாம்னு சொல்றீங்க. எங்க வீட்டுல வழக்கமே கிடையாது. ஆமா, வழக்கம் கிடையாது இல்ல. உங்களை அந்த பிரசாதம் பண்ணுங்க, இந்த பிரசாதம் பண்ணுங்க, இதை பண்ணுங்களா நான் சொல்லல. வழக்கம் இல்லாதவர்கள் காலையில ஆறு டு ஏழு, ஏன் ஆறு டு ஏழு சொல்றேன்னா ராகு காலம் கிடையாது, எதுவும் கிடையாது. ஆறு டு ஏழு வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு முதல் நாளே நீங்க என்ன பண்ணணும்னு தெரியுமா? எல்லாம் விளக்குல என்ன இருக்கா ஏது இருக்கா எல்லாம் பார்த்து ரெடி பண்ணிக்கோங்க. உதிரிப்பு வாங்கின்னு வந்துக்கோங்க. உதிரிப்பு ஏன்னா உங்க வீட்டுல நோன்பு கிடையாது இல்லையா? உதிரிப்பு வாங்கின்னு வந்து வச்சுக்கோங்க. இப்ப ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்து எல்லாம் வெளில வைங்க. அழகா குளிச்சு கிழிச்சிட்டு நெத்திட்டுக்கிட்டு அம்மன் சன்னிதானத்துல உங்களுடைய வீட்டு பூஜை ரூம்ல உட்காருங்க. உட்கார்ந்து இந்த திருமங்கல்ய சரடை நீங்க மாத்திக்கலாம். மொல்லமா உட்கார்ந்து தான் மாத்தணும். நின்னுண்டு அவசர அவசரமாலாம் மாத்தக்கூடாது. அவசர அவசரமா மாத்தக்கூடாது. உட்கார்ந்து அந்த செயின் இருக்கு இல்லையா, அந்த செயினை எல்லாத்தையும் கோத்து ரெடியா வச்சிருக்கோங்க. ஆறு டு ஏழுக்குள்ள அந்த செயினை நீங்க கட்டின்றலாம். இல்ல திருமங்கல்ய சரடை அருந்து போச்சு, அன்னைக்கு நான் திருமங்கல்யம் கட்டிக்கணும்னா தாராளமா கட்டிக்கலாம். தாராளமா வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு பண்ணிக்கலாம். நோன்பு இல்லாதவர்களுக்கு சொல்கிறேன், நோன்பு இருக்கிறவங்க ஆட்டோமேட்டிக்கா நீங்க பண்ண போறீங்க. உங்களுக்கு எல்லாமே தெரியும்.
நோம்புக்கு எப்படி இருக்கு, என்ன இருக்கு, ஏது இருக்கு பண்ணலான்னு. இது நான் ஏன் இந்த பதிவு போடுறேன்னா, aadi perukku அன்னைக்கு என்னால திருமங்கல்யம் மாற்ற முடியவில்லை, நான் தலை குளிக்கவில்லை அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க. அதுக்கு பொதுவான பதிவு தான் இது. அவங்களுக்கும் சேர்ந்த ஒரு பதிவு. அவங்களுக்கு சொன்னேன், உங்களுக்கும் சொல்லுகிறேன். அப்ப மாத்த முடியாதவங்க கவலைப்படாதீங்க. aadi perukku போயிடுச்சே, நான் இல்லையே, இது இது மாத்திக்கலாம். எப்ப? வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு நீங்கள் உங்களுடைய திருமாங்கல்ய சரடை மாற்றிக் கொள்ளலாம், எந்த விதமான தவறும் இல்லை. அதே மாதிரி புதுசா கல்யாணம் ஆனவங்க ஆடி மாசம் தாலி பிரிச்சு கோப்பாங்க. அப்ப அந்த தாலி பிரிச்சு கோக்கிறப்ப மூணு நாள்ல நான் போய் மாட்டிக்கிட்டேன், தலைக்கு தண்ணி ஊத்தல, அப்ப நான் பண்ணலாமா? தலைக்கு தண்ணி ஊத்திட்டு தான் பண்ணணும் இத. அப்ப நீங்க பரவாயில்ல விட்டுருங்க. ஆனா வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு நீங்கள் மாற்றிக்கொள்வதுதான் கரெக்ட். அதனால நம்பிக்கையோட செய்யுங்க. இந்த ஆடி மாசம் நீங்க தாலி பிரிச்சு கோக்கணும். அது வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு இருந்தா ரொம்ப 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 நல்லா இருக்கும். உங்களுடைய கணவனுடைய ஆயுள் கூடும். கண்டம் இருந்தால் அந்த கண்டத்திலிருந்து தப்பிக்கொள்வதற்கான வழி கிடைக்கும். செய்றீங்களா? செய்யுங்க, சந்தோஷமா செய்யுங்க. எதுக்குமே கவலைப்படாதீங்க. ஐயோ நான் இன்னைக்கு பண்ணலையே, அன்னைக்கு பண்ணலையே, இன்னைக்கு செய்யலையே, எதுவுமே நல்ல நாள் தான். ஆனா உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம், வரலட்சுமி நோன்பு வருது, நோன்பு அன்னைக்கு மாத்திக்கோங்க, சந்தோஷமா இருங்க, ஹாப்பியா இருங்க. எந்த விதமான ஒரு சலனத்தையும் மனசுக்குள்ள கொண்டு போகாதீங்க. எல்லாமே நல்ல நாட்கள் தான். எல்லா மனிதர்களும் நல்லவர்கள் தான். சூழ்நிலைக்கேற்ப நம்ம மாறிக்கிறோம் இல்லையா? அப்ப இந்த திருமாங்கல்ய சரடை நீங்க கட்டுறது எப்ப? வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு பண்ணணும். செய்றீங்களா? செய்யுங்க, ஹாப்பியா இருங்க. கணவனுடைய ஆயுள் இன்னும் கூட்டிக்குவோங்க. மீண்டும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்தை நான் நான் உங்களை சந்திக்கிறேன். bakthi oli நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம்.